Welcome to 5 Minute Videos. முடி உதிர்வதுன்றது பொதுவாக எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுவும் இப்போ இருக்க காலகட்டத்தில் ரொம்பவே மாறி போயிருக்க உணவு பழக்க வழக்கங்களால நிறையவே ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த முடி உதிர்வதும். ஆனா அந்த முடி உதிர்வது ரொம்ப அதிக அளவுல, அதாவது சில நாட்கள்ல தலை முழுக்க முடியோட இருந்த நபர் சொட்டையாகிற அளவுக்கு முடி கொட்டுனா எப்படி இருக்கும்? கேட்கவே ஒரு மாதிரி வியர்டா இருக்குல்ல. ஆனா உண்மையில இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு maharashtra வில் நடந்திருக்கு. அதை பத்தின டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த வருடம் டிசம்பர் மாதத்தோட ஆரம்பத்துல maharashtra வோட புல்தானா மாவட்டத்துல இருக்க ஒரு கிராமத்தை சேர்ந்த சில நபர்களுக்கு திடீர்னு முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு அந்த மக்களுக்கு புரியவே இல்லை. என்ன காரணம் தெரியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்தடுத்த வந்த நாட்கள்ல அந்த பிரச்சனை நிக்காம அளவுக்கு அதிகமா முடி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. சீப்பை வச்சு சீவனா முடி கொட்டுதுன்ற நிலை போய் சும்மா விரலை வச்சு இழுத்தாலே கையோட முடி கொத்து கொத்தா வர ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தவங்க பயந்து போனாங்க. இப்படி முடி கொட்ட ஆரம்பிச்சவங்களுக்கு சில நாட்கள்லயே சொட்டை விழுற அளவுக்கெல்லாம் நிலைமை போயிருக்கு. அப்பதான் வேற ஒரு விஷயமும் தெரிய வந்தது. அந்த ஒரு குறிப்பிட்ட கிராமத்துலன்னு மட்டுமே கிடையாது, பக்கத்து கிராமத்துல இருந்த சிலருக்கும் இதே மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டவங்க லோக்கல்ல இருந்த டாக்டர்ஸ் கிட்ட போய் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயற்கை வைத்தியமும் பண்ணி பார்த்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு முடி கொட்டுறது மட்டும் நின்ன பாடில்ல. என்ன இது வினோதமா இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் அடுத்தடுத்த நாட்கள்ல பக்கத்து கிராமங்கள்லயும் இதே மாதிரி பலருக்கும் முடி கொத்து கொத்தா உதிர்ந்து வருதுன்ற தகவல்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சுது. 2024ஆம் ஆண்டோட டிசம்பர் ஆரம்பத்துல வெகு சிலருக்கு தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துச்சு. ஆனா அதுவே டிசம்பரோட எண்ட்ல எல்லாம் புல்தானா மாவட்டத்துல இருக்க 15 கிராமங்களை சேர்ந்த ஆல்மோஸ்ட் 300 பேருக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுல இருக்கவங்களுக்கு மட்டுமே இந்த பிரச்சனை ஏற்படல. 8 வயசு பெண் குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சு 72 வயசான பாட்டி வரைக்கும் ஆண் பெண்ணுன்ற எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம இந்த முடி கொத்து கொத்தா கொட்டுறதுன்றது நடக்க ஆரம்பிச்சது. இது எப்படி சாத்தியமாகும்? முடி உதிர்வதால வழுக்கைத்தலை ஏற்படுவதுன்றது ஆண்களுக்கு சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா பெண்கள்ல அப்படிப்பட்டவங்களை பாக்குறது ரேரான ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது 8 வயசு பெண் குழந்தையெல்லாம் முடி உதிர்வினால சொட்டை விழுகிற ஸ்டேஜுக்கு போனாங்கன்ற விஷயமெல்லாம் இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு தகவலா இருந்துச்சு. அதே மாதிரி இவங்களுக்கு முடி கொட்டுவதுன்ற ஒரே பிரச்சனை மட்டும் ஏற்பட கிடையாது. அதோடு சேர்த்து வாமிட்டிங், டைரியா, அவங்களோட பிரெத் ஒரு கார்லிக் ஓடரோட வெளியாக ஆரம்பிச்சது. தலைவலி, காய்ச்சல், உடலோட சில பகுதிகள் மரத்து போவது, கை கால் குடைச்சல்னு நிறைய பிரச்சனை அவங்களுக்குள்ள ஏற்பட ஆரம்பிச்சது. இதனால பாதிப்படைஞ்ச மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வந்திருக்காங்க. சோ இந்த பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ள இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முடிவு கட்டணும்னு நினைச்ச அந்த 15 கிராமத்தை சேர்ந்த மக்களும் லோக்கல் கவர்மெண்ட் கிட்ட இதை பத்தின கம்ப்ளைண்ட்டை பண்ணியிருக்காங்க.
இந்த வினோதமான நிகழ்வை கேள்விப்பட்ட அரசு அதிகாரிகளும் அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கண்டுபிடிக்க ஒரு டீமை உருவாக்கி அந்த 15 கிராமங்களுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த கிராமங்களுக்கு போன அந்த டீமும் திடீர்னு முடி கொட்ட ஆரம்பிச்சிருந்தவங்களை டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்கான்றதுல ஆரம்பிச்சு நிறையவே டெஸ்ட்டை எல்லாம் எடுக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த விதமான ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் இல்லைன்ற மாதிரியான ரிசல்ட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. அப்புறம் அவங்க பயன்படுத்துற தண்ணியில ஏதாவது பிரச்சனை இருக்கா, உணவு பழக்கத்துல ரீசெண்டா ஏதாவது மாற்றம் நடந்திருக்கான்னு எல்லா வழிகள்லையும் ஆய்வுகளை பண்ணியிருக்காங்க. ஆனா அதுலயும் எந்த விதமான மாற்றத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்க எப்பயுமே குடிக்கிற தண்ணியை தான் குடிச்சு வந்திருக்காங்க. வழக்கமா சாப்பிட்ற உணவையை தான் அவங்க சாப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க குடிக்கிற தண்ணியிலையும் அப்நார்மலா எதையுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் is normal தான். எப்படி தேடியும் இந்த திடீர் முடி உதிர்வுக்கான காரணத்தையும் அதன் தொடர்ச்சியாக ஏற்பட்ட பல்வேறு உடல் உபாதைகளுக்கான காரணத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க முடியாம போகவும் அங்க போன ஆய்வுக்குழு தலையை பிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போதான் இந்த விஷயம் maharashtra விலேயே இருக்க பத்மஸ்ரீ விருது பெற்ற டாக்டர் ஹிம்மத் ராவ் பவாஸ்கர் அவர்களோட கவனத்துக்கு போயிருக்கு. உடனடியா அவரும் இது சம்பந்தமான ஆய்வுகள்ல இறங்கி இருக்காரு. அவரும் முதல்ல வந்த டீம் செஞ்ச அதே ஆய்வுகளை மறுபடியும் செஞ்சிருக்காரு. அவராலையும் என்ன பிரச்சனைன்றத பின் பாயிண்ட் பண்ண முடியல. கடைசியா அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்க்கலான்னு அதோட சாம்பிள்ஸை எடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்துல நடந்த டெஸ்ட்ல பெருசா எந்த வித்தியாசமும் தெரியல. பட் கொஞ்சம் டீப் அனலைசிஸ் பண்ணும்போது தான் அவங்க உணவுக்காக பயன்படுத்தின கோதுமையில செலனியம்ன்ற சப்ஸ்டன்ஸ் நார்மலா கோதுமையில இருக்க வேண்டிய அளவை காட்டிலும் 600 மடங்கு அதிகமா இருந்ததையும், அதே மாதிரி கோதுமையில் இருக்க வேண்டிய சிங்க் இருக்க வேண்டிய அளவை விட ரொம்பவே குறைவா இருந்ததையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த செலனியம்ன்றது மக்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கோதுமை, அரிசி மாதிரியான உணவு தானியங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு காம்பனண்ட் தான். ஆனா இதோட அளவுன்றது ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்கணும். எந்த அளவுக்குன்னு பார்க்கும்போது கோதுமையிலன்னு எடுத்துக்கிட்டா ஒரு கிலோகிராமுக்கு 5லிருந்து 100 மைக்ரோகிராம் அளவுக்கு தான் இருக்கணும். அதுவே அரிசியிலன்னு எடுத்துக்கிட்டா ஒரு கிலோவுக்கே 10ல இருந்து 500 மைக்ரோகிராம் அளவுக்கு தான் இருக்கணும். இது எந்த அளவுக்கு குறைவா இருக்கோ அந்த அளவுக்கு இதை பயன்படுத்துறவங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். அந்த அளவை தாண்டி போனா கண்டிப்பா அந்த உணவு தானியங்களை உட்கொள்ளக்கூடியவங்களுக்கு பல்வேறு உடல்நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். அண்ட் அந்த பிரச்சனை தான் இங்க ஏற்பட்டிருக்கின்றத கண்டுபிடிச்சாங்க. இந்த கோதுமை எங்கிருந்து அவங்களுக்கு கிடைச்சதுன்னு பார்க்கும்போது ரேஷன் கடையில மாசம் மாசம் போடுற கோதுமை தான் இதுன்றதையும், இந்த கோதுமை தான் 15 கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குன்றதும் தெரிய வந்திருக்கு. அதுல பெரும்பாலானவங்களுக்கு இது பிரச்சனையை ஏற்படுத்தல. ஆனா சிலருக்கு இந்த செலினியமோட ஹை லெவல்ஸ் ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்கின்றத டாக்டர் ஹிம்மத் ராவ் கண்டுபிடிச்சிருக்காரு. இதை கண்டுபிடிச்சதும் உடனடியா அந்த கிராம மக்கள் கிட்ட அந்த கோதுமையவும் அந்த கோதுமையிலிருந்து அரைக்கப்பட்ட கோதுமை மாவையும் பயன்படுத்த வேணான்னு கிராம மக்கள் கிட்ட சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோதுமையை பயன்படுத்துவதை நிறுத்தின சில நாட்கள்லயே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏற்பட்டிருந்த வாமிட்டிங், ஃபீவர், ஹெட்டேக்கெல்லாம் நின்னு போயிருக்கு. ஒரு 4 வாரத்திலேயே முடி கொட்டினவங்களுக்கு மறுபடியும் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இதுதான் ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சது உண்மையாவே பெரிய விஷயம்தான். ஆக்சுவலா ரேஷன் கடை மூலமா கொடுக்கப்படுற கோதுமைன்றது பல காலமா எங்க மக்களால பயன்படுத்தப்பட்டு வர்ற ஒரு உணவுப் பொருள் தான். எப்பயுமே ஏற்படாத அளவுக்கு இந்த முறை மட்டும் எப்படி பிரச்சனை ஏற்பட்டதுன்றதுக்கான ஆய்வுகளையும் தொடர்ச்சியா maharashtra அரசாங்கம் மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. அந்த கோதுமை எங்கிருந்து வந்ததுன்னு ட்ராக் பண்ணிட்டு போகும்போது அந்த கோதுமை பஞ்சாப்ல இருந்து வந்ததை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா இந்த கோதுமை பஞ்சாபோட ஷிவாலிக் மவுண்டைன் ரேஞ்சை ஒட்டி இருக்க வயல்வெளிகள்ல விளைஞ்சிருக்குன்றதையும், அந்த மலைப்பகுதியிலிருந்து உருவான வெள்ள நீர்ல அதிகப்படியான செலினியம் இருந்ததையும், அந்த தண்ணி வயல்வெளிகளுக்கு பாய்ச்சப்பட்டு அதுல இருந்து இந்த கோதுமை வளர்ந்ததால தான் இந்த கோதுமையிலையும் செலினியமோட அளவு வழக்கத்தை விட 600 மடங்கு அதிகமா இருந்ததையும், அதன் மூலமா தான் இந்த கோதுமைன்றது கண்டாமினேட் ஆயிருக்குன்றதையும் கண்டுபிடிச்சாங்க. கண்டிப்பா இது கவனக்குறைவுனால ஏற்பட்டிருக்க ஒரு பிரச்சனை தான். ரேஷன் கடைகள் மூலமா விநியோகிக்கப்படுற உணவு தானியங்கள் தானேன்னு இந்த பிரச்சனையை அலட்சியமா எடுத்துக்காம இதற்கு பிறகு வரக்கூடிய காலங்கள்ல பஞ்சாப்ல இருந்து கொள்முதல் செய்யப்படுற கோதுமையை இன்னும் சரியான முறையில ஆய்வுகளுக்கு உட்படுத்தினா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்காலத்துல கண்டிப்பா தவிர்க்கப்படும். இது maharashtra வுக்குண்டான பிரச்சனை மட்டுமே கிடையாது, இந்தியா முழுமைக்குமே கோதுமைன்றது பஞ்சாப்ல இருந்து தான் பெறப்படுது. அப்படி இருக்கும்போது மற்ற மாநிலங்களை சேர்ந்த அரசாங்கங்களும் இதை ஒரு உதாரணமா வச்சுட்டு நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிச்சா கண்டிப்பா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்காலத்துல தவிர்க்கப்படும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.